அக்கா, இப்பதான் ப்ரொடக்ஷன் ரூம்ல பார்த்தா அவசரம் வந்துட்டீங்களா?
ஆமாப்பா ஆமாப்பா. ஸோ இது வந்து கஸ்டமர் ஃபீட்பேக்லாம் நான் பார்த்துட்டு இருக்கேன், அவங்களுக்கும் ரிப்ளை பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அவங்க கூட ஒரு இன்ட்ராக்ஷன் வைக்கும் போது தான் அவங்களோட ஃபீட்பேக் தெரிஞ்சால் எனக்கு வந்து அது ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ப்ளஸ் நம்ம இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம்ல, அதோட ஹாப்பி என்ன சொல்லுங்க, கஸ்டமர் கொடுக்குற ஃபீட்பேக் தான்.
மேம், கஸ்டமர் கால்ல இருக்காங்க.
ஓகேப்பா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு வந்து Cook with Sangeetha masala வேணா வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணலாம். இப்போ வந்து காம்போ ஆஃபர் போயிட்டு இருக்கு. 1000 ருபீஸ்க்கு போய் செக் பண்ணி பாருங்க. காம்போ ஆஃபர் ஒன்லி வாட்ஸ்அப்பில் COMB1 type பண்ணுங்க. இப்போ கஸ்டமர் என்ன பேசணுங்கிறாங்க, என்னன்னு கேட்கலாம். Hello, hi.
Hi ma'am, Sangeetha ma'am.
hi, எஸ்ங்க, ஹாய்ங்க.
நான் மீனா பேசுறேன் பெங்களூர்ல இருந்து.
ஓகேம்மா, சொல்லுங்க ப்ளீஸ்.
மேம், உங்க ப்ராடக்ட் வாங்கி யூஸ் நான் நிறைய வாட்டி யூஸ் பண்ணிட்டேன்.
ம்
இப்போ எங்க அம்மாக்கும் நான் சஜஸ்ட் பண்ணி இப்போ அனுப்பியிருக்கேன்.
ம்
காம்போ ஆஃபர் தான். அப்புறம் தனியாக கூட ஆர்டர் பண்ணி அனுப்பியிருக்கேன்.
ஓகே,
ஓ my God, என்ன ஒரு ஐயோ, இந்த ப்ராடக்ட் எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு மேம். உங்க எல்லா மசாலா பொடி வெரைட்டி, அந்த முடவாட்டுக்கால் சூப்பு எல்லாமே வேற லெவல்ல இருக்கு ma'am.
Thank you so மச்ங்க. Thank you.
அதாவது இப்ப இருக்கிறதுல இப்படிலாம் உண்மையான பொருள் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. எல்லாத்துலயும் கலப்படம் அது இதுன்னு. இப்போ உங்ககிட்ட நான் நம்பி ரொம்ப நல்லா சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்கு மேம்.
ரொம்ப சந்தோஷங்க.
உண்மையாவே எனக்கு கண்ணீர் வருது. அந்த எந்த ப்ராடக்ட் சாப்பிட்டாலும் குழந்தைங்களுக்கு கொடுக்கறது கூட யோசிக்காம கொடுத்துடலாம்.
ஐயோ,
அப்படி ஒரு சூப்பரா இருக்கு. மசாலாஸ் நல்லா இருக்கு, மால்ட் எல்லாமே வேற லெவல்ல இருக்கு.
thank you. ரொம்ப சந்தோஷங்க. Thank you so much. ஆனால் நிஜமா உண்மைதான் நீங்கள் சொல்கிறது இருக்கு. இதுக்கு இடையில எங்களுக்கு எவ்வளோ எஸ் கண்டிப்பா.
இன்னைக்கு கூட ஒரு கேஷ்யூ நட் போட்டிருந்தீங்கல்ல, அது பயங்கர குவாலிட்டியா இருந்தது. கேஷ்யூ நட் காமிச்சீங்கல்ல,
ஆமாம், எஸ், அதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க பாருங்க.
நான் ஸ்டாப்பா நான் உங்களை ஃபாலோ பண்றேனே எப்ப முன்னாடியே உங்க
ஓ, இப்போ காம்போல போட்டிருக்கேன். இப்போ ஜஸ்ட் ப்ரொடக்ஷன்லேருந்து இப்போ தான் வரேன். ஸோ கேஷ்யூ நட் ஃப்ரை பண்ணி அதை ரோஸ்டிங் பண்ணி அதுக்கு மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி பேக்கிங் பண்ண இப்போ காம்போ ஆஃபர் போட்டிருக்கோம். அதுக்காக, ஏன்னா எப்பயுமே நான் ஃபஸ்ட் குவாலிட்டி தான் கொடுக்குறேன் அப்படின்னு நம்ம காட்டும்போது நான் எந்த கேஷ்யூ நட் யூஸ் பண்ணுறேன்னு அவங்க சாப்பிட்டு பார்க்கணும், அது தெரியணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் இப்போ அதில் கொடுக்குறேன்.
ஆமா ஆமா ஆமா, ஒரு வாட்டியாவது உங்களை நேர்ல மீட் பண்ணுங்கிறதா என்னோட பெரிய ட்ரீம்.
<laughs> கண்டிப்பாக வாங்க, பெங்களூர் தானே.
ரொம்ப சூப்பரா இருக்கு உங்க ப்ராடக்ட்லாம். நீங்க அந்த அந்த பொடி வெரைட்டிலாம் ரொம்ப சூப்பர் மேம். முடவாட்டுக்கால் சூப்லாம், அந்த கிழங்கெல்லாம் நம்ம பாக்குறது, அதை நம்ம பண்றது எவ்வளவு கஷ்டம்.
கண்டிப்பா.
நீங்க அதை ஈஸியா நீங்க அப்படியே டக்குன்னு குடிங்க. என் பையன்லாம் ரொம்ப விரும்பி அதை குடிக்கிறான். உளுந்தங்கஞ்சி சூப்பரா இருந்தது.
தேங்க்யூங்க, thank you.
எல்லாமே வேற லெவல்ல இருக்கு.
எங்கள் பெயினை
எனக்கு இப்போதைக்கு என்ன பொறுத்தவரை எங்க அம்மா அப்பாக்கு அடுத்து எனக்கு நீங்க தான் இப்ப கடவுள். அவ்வளவு சூப்பரா இருக்கு.
தேங்க்யூங்க. Thank you so much, thanks a lot. Okay,
நான் நிறைய பேருக்கு ரெஃபர் பண்ணிருக்கேன் மேம். எல்லாரையும் ஆர்டர் பண்ண சொல்லியிருக்கேன்.
ரொம்ப நன்றிங்க. எனக்கு ஒரு இது ஒரு
இதே மாதிரி நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணி நீங்க பெரிய லெவலுக்கு போகணும். அதுதான் எனக்கு நான் திங்க் பண்ணிக்கிறேன் மேம்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க போகலாம். ஓகே, கண்டிப்பாக சொல்கிறேங்க.
கிருஷ்ணாவை கேட்டேன்னு சொல்லுங்க.
Okay, thank you so much.
Okay, thank you, thank you so much ma'am.
Bye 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 bye. வேறு என்னங்க வேணும்? பா, எப்படிலாம் சொல்கிறாங்க. எனக்கு இதெல்லாம் கேட்கும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. நிஜமாவே சொல்கிறேன், இது ஏதோ வீடியோவுக்காக இதுக்காக கிடையாது. அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா இதுக்கு பின்னாடி எங்கள் டீம்ல இருந்து அவ்வளோ ஒர்க் பண்ணுறாங்கல்ல, இந்த மாதிரி ஒரு இது ஃபீட்பேக் கேட்கும்போது எல்லாமே பறந்து போச்சு. இன்னைக்கு காலையிலேருந்து இப்போ வரைக்கும் செஞ்ச எல்லா வேலையும் எனக்கு பெயின் எல்லாம் போச்சு. இப்போ I feel very very happy. Okay, போய் Cook with Sangeetha masala வேணா உடனே போய் ஆர்டர் பண்ணுங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம். சரி, பாய், லவ் you all.